வலைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா நக்கு. இப்பதான் உறங்கி எழும்பணும். திரும்பவும் நல்லா உறக்கம் வருவே. ஒன்றும் இல்லை, கடப்போம் இப்படி. ஏ பிங்கி,
என்னடி காலங்காத்தாலே பிங்கி கொங்கின்னு?
சி வாயமுடு, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வா.
ஏபே
மூஞ்சிய பாரு, குவானிட்டு போவு மூஞ்சி. மூஞ்சி மாதிரியா இருக்குது.
உன் மூஞ்சோடி என் மூஞ்சி நல்லா தான் இருக்குன்னா?
அப்படி ஒன்றும் இல்லை, உன் மூஞ்சியோட என் மூஞ்சி தான் நல்லா இருக்குண்ணே.
அப்ப வாயை பொத்திட்டு இருக்க வேண்டியதுதானே?
நக்கு.
செவிட்ட பியாத்துருவேன்னா.
ஆமாம், இவ செவிட்ட பியாக்கியது வரை என் கையில மாங்காவை பறிச்சிட்டு இருக்கான். என் மேலே மட்டும் நீ கை வச்சு பாரு, அதுக்கு பிறகு தானே இருக்கு.
புவா தேங்காய் என்ன?
நீ போ மண்ணெண்ண.
பொட்டி கடலை என்ன?
நீ ப நல்லெண்ண.
ஆமா நல்லெண்ணதான்.
ஏப்பா உன்ட்ட கதை விடக்கணும் என்கிட்ட நேரம் இல்லை.
நீ தானே எருமை மாட்டு முதல்ல கூப்பிட்ட.
போ தடி மாடு
எருமை
மாடு
பியாயி
சாத்தான்
நீதான். பிங்கி, ஆ உங்க அம்மா எங்க? எங்க அம்மா கடைக்கு போனாவ. வீட்டுக்கு வந்த பிறகு மரத்தடியில வரணுமான்னு சொல்லுங்க. ஆ
சை, வேற வேலையே கிடையாது போல, எப்போ மரத்தடியிலேயே கிடக்க வேண்டியதுதான்.
மகளே மரத்தடி வேற போயிட்டு வரேன்னா? ஏன் தலையாட்டியா? ஆமான்னு சொல்ல வேண்டியதானே. சரி போயிட்டு வரேன். அடுப்புல இருக்க சோத்தையும் கறியையும் பாத்துக்க. கிளாரா.
ஆ என்ன?
மரத்தடிக்கு வா, ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், என் அத்தைகிட்ட கேட்டுட்டு வரேன். என்ன?
இப்ப நீ கேட்டனா ஒரு சண்டை வரும், புறம் வரவும் முடியாது, வந்துரு.
ஏ புறா வந்த பரோட்டா அப்படி போயிட்டே இப்படி போயிட்டேன்னு எல்லார்ட்டையும் கதை விடும். எனக்கு தான் கெட்ட பேரு. அதான் சொல்லிட்டு வரேன்னு.
சரி சொல்லி தொலை, சீக்கிரம் வா.
ஆ எத்தே மரத்தடி வர போயிட்டு வரேன். என்ன பதிலே வரல? உறங்கி இருக்கும் போல. சரி போவோம். வீட்டுக்குள்ள விட்டதே பெரிய விஷயம். இனி வெளியே போனா வீட்டுக்குள்ளேயாவது விடுவாங்களான்னு தெரியலையே.
ம் செல்வா இங்க என்ன செய்யா? ஏ செல்வா.
ஆ சொல்லிக்கிதா.
தனியா நின்னு புல்ல பறிச்சிட்டு இருக்கியே, அதான் என்னன்னு கேக்கேன்.
ஐயோ, இதை வேற சொன்ன கேவலம். ஆ, அதுவா கீதா, வீட்டில் சும்மா இருந்தேன்னா அதான் சும்மா வந்து புல்லு பறிச்சிட்டு இருந்தேன்.
சும்மாவா? சரி என்னவா இருந்துட்டு போட்டு. அடி பாவி, இது ரெண்டு இங்க நின்னு என்ன பேசுது? பைய கேப்போம். இந்த மஞ்சக்கு முட்டி அவ்வளத்தையும் பிச்சை எடுத்துறேன், அவ்வளவு கதையும் பரப்பி விட்டுருக்கு. ஏ உமா, இங்க ஓடி வா. ஆ வாரேன். இன்னைக்கு இத நிக்கல, இன்னைக்கு செல்வட்ட அவ்வளத்தையும் கேப்பா, நடந்தது எல்லாத்தையும் கேப்பா. கேட்டது நான் அப்படி சொல்லுவேனா? யாரோ சொல்லியிருக்கான்னு சொல்லுவா, வேணா பாரா.
ஏ பாவி,
இவனும் இங்கதான் நிக்கானா? இவனை வீட்ல எல்லாம் நான் தேடிட்டு இருந்தேன். சரி இழுக்காம கதையை கேளு. ஆ செல்வா, நேத்து நீ வந்து உமாக்கு நெக்லஸ் தந்தல கல்யாண வீட்டுக்கு போட்டுட்டு போவ, அது நாளைக்கு தந்தா போதுமா?
ஆ ஒன்றும் இல்லை கீதா, நாளைக்கு தந்தா போதும்.
இன்னைக்கு இருக்கு உனக்கு வந்துகிட்டு. செல்வா, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன் கீதா என்னாச்சு? நெக்லஸ் நாளைக்கு தந்தா போதும், இன்னைக்கு கண்டிப்பா தரணும்னு இல்லை.
ஐயோ, இவன் வேற இப்ப எதுக்கு நெக்லஸ் கதை எடுக்கான்? நெக்லஸ் என்ன நெக்லஸ்? ஏய்,
ஆ, என்ன உமா நீ இங்கே வந்திருக்க?
யாருக்கு நெக்லஸ் யாரை கேட்டு யாருக்கு கொடுத்த?
நான் ஒரு நெக்லஸும் கொடுக்கலையே உமா.
அவ என்ன நெக்லஸ் நாளைக்கு தரட்டான்னு கேட்டா.
உமா நான் தான் சொல்லியல யாருக்கும் கொடுக்கலன்னு.
நீ சொல்லுவ, நான் அதை நம்பணும். கீதா ஓடிடு, இல்ல இன்னைக்கு செத்துருவ. ஏய், இன்னைக்கு இந்த வீட்ல உனக்கு இடம் கிடையாது. இன்னைக்குள்ள என் நெக்லஸ் வரல, இந்த ஜென்மத்திலே உன்னை வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேன்.
உமா சும்மா இரு, உனக்கு அக்காலாம் பார்க்காவ.
பார்த்தா என்ன? நான் சொன்னத மண்டையில வச்சுக்க. இன்னைக்குள்ள என் நெக்லஸ் திரும்பி வரணும், இல்ல கை காலெல்லாம் முறிச்சு தந்துருவேன். எம்மா, நம்ம நினைச்சதை விட சரியான ஆளா இருக்கானே. ஜாக்கிரதை, என்னை பத்தி மட்டும் சாதாரணமா எடை போடாத. நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியும்ல.
உமா காலடு.
என்ன சத்தம் வருது? இன்னைக்குள்ள என் நெக்லஸ் வரல, அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
இன்னைக்கு நம்மள கேவலப்படுத்தாம விட மாட்டா. சரி அம்மா வாங்கி தாரேன் போ.
அது மட்டும் இல்ல, கீதா அவளையும் கூட கூட்டிட்டு வா.
அவ எதுக்கு?
எப்பவும் அவளுக்கு பின்னாடி சுத்துவல்ல, கூட்டிட்டு வரக்கு என்ன? கூட்டிட்டு வரல கை காலெல்லாம் முறிச்சிரி.
உமா
என்ன ஒரு படிய கொந்தளிக்க? நான் சொன்னது இன்னைக்கு நடக்கணும், அவ்வளவுதான். இழுவ பயங்கரமான ஆளா இருக்காளே. இன்னும் பத்து நிமிஷத்துல ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்கணும். நெக்லஸ் நீ கீதா வீட்டுக்குள்ள இல்ல, வெளிய வாசல்ல.
உமா அதான் அவ நாளைக்கு தாரேன்னு சொல்லியாச்சுல.
அதனால எனக்கு இன்னைக்கு வரணும், வீட்டுல வெயிட் பண்றேன்.
ஏ பாவி. செல்வா, நாளைக்கு நெக்லஸ் தரேன் செல்வா, இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
ஆ சரி, ஒன்றும் இல்லை, நாளைக்கு தான்.
இவ்வளவு பட்டவரும் திரும்பியாதா பாரு. சரி செல்வா, அப்ப நெக்லஸ் நாளைக்கே தந்துறேன். கம்மல் அது எப்ப தரணும்?
அது நாளைக்கு சேர்த்து தந்துரு.
ஆ ஓகே செல்வா. நீ கம்மலையும் சேர்த்து தான் கொடுத்துருக்க அப்போ.
ஆ உமா விடு உமா.
உன்கிட்ட எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்னேன். ஏய், இன்னும் ஒரு மணிக்கூர்ல நீ என் நெக்லஸ் என் கம்மல் அவ்வளவும் வீட்டுக்கு வந்திருக்கணும். உமா, செல்வா எனக்கு நெக்லஸும் தரல கம்மலும் தரல. ஏய், என்கிட்ட நடிக்காத. நடிக்கிறேன், என் வீட்டுக்கு வந்து பாரு. உன் வீட்டுல உள்ள ஒரு பொருள் என் வீட்டுல கிடையாது. சரி வா பாப்போம். என்ன ஒரு பியாச்சுக்கு சொன்னா சரின்னு சொல்லா. என்ன கண்ண கண்ண உருட்டிட்டு இருக்க? ஏம்மா உன் செயின் எல்லாத்தையும் நான் இன்னைக்கே தந்துறியம்மா. உனக்கு என்ன, என் நெக்லஸ் கம்மல் ரெண்டும் வீட்டுக்கு வரும்போது உன் கால் வீட்டுல தொடணும். யாரு கிட்ட? உமா வா கொக்கா.
ஏ செல்வா.
ஆ சொல்லுங்கண்ணே.
வா, கொஞ்ச நேரம் கதை விடுவோம்.
ஆ சரிண்ணே.
சரி நம்ம வீட்டுக்கு போவோம்.
செல்வா, நாங்கள் வந்து ஒரு டூர் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
டூரா? என்ன டூரு?
பீச் எல்லாம் போய் பார்க்கலான் இருக்கோம்.
அப்படியா? யாரெல்லாம் வரா?
அது இன்னும் முடி போகல. நானும் சிவனேஷன் தான் இப்படி போகலான்னு சும்மா பிளான் போட்டோம். அதான் உன்கிட்ட வந்து சொல்லலான்னு சொன்னேன்.
அப்படியா, சரி அப்போ கேட்டு பார்த்துட்டேன்.
எங்கள் வீட்டில் உள்ள வீலுக்கு எல்லாருக்கும் ஓகே தானோ?
ஆ சரி, அப்போ நான் உமா எல்லார்ட்டையும் கேட்டு பார்க்கேன்.
ஆ சரி, அப்போ நான் போகிறேன்.
ம்.
ம் எல்லாரும் பெய்யாச்சு. கூப்பிட்டு ஒருத்தியனும் காணல.
என்ன கீதா, மரத்தடியில் வர சொல்லியிருந்த, என்ன விஷயம்?
எல்லாரும் வரட்டு சொல்லியே.
எல்லாரும் வந்தாச்சுல்ல, சொல்லு.
உமா இன்னும் வரலல்ல?
அவ வந்தாச்சு.
சரி என்னன்னா, நானும் செல்வாவும் வந்து ஒரு டூர் போலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏய் சும்மா தான் சொன்னேன் உமா. சரி சொல்கிறேன். முருகேசன் அண்ணன் என்கிட்ட வந்து இந்த பிளான் சொன்னாங்க, நம்ம பீச்சுக்கு ஒரு டூர் மாதிரி போகலான்னு. Murugesan, your enemy. Ah Murugesan, you are enemy.
வாங்கலாம், நானே இப்பதான் கொஞ்சம் மதிச்சிருச்சேன்.
மாடு வலிக்கு மாடு, விடு விடு விடு. சரி விடு உழுவ. ஆ மண்டை போச்சே. சரி இங்க யாரெல்லாம் டூருக்கு வரீங்களோ கையை தூக்குங்க. நாளைக்கு டூருக்கு போறோம். அஞ்சு நாள் ஸ்டேயிங் உண்டு. ஏன்ட்ட சொல்லாம இதெல்லாம் எப்ப நடந்து?
சரி, இவிய தானே கையை தூக்கும்.
சரி, அப்ப எல்லாரும் வாரீங்க தானே?
ம், ஆமா ஆமா,
ஆமா, எல்லாரும் வாரோம். சரி, அப்ப துணி எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்க. துணி, வாட்டர் பாட்டில் வந்து டிராவல் டைம்க்கு யூஸ் ஆகும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு, அப்புறம் வேனில் வச்சு சாப்பிட்றதுக்கு ஹோட்டலில் நிப்பாட்டிடுவோம். அதுக்கு எதுவுமே வேண்டாம். ஏன் எனக்கிட்ட ஒன்றுமே சொல்லலை? ஏதாவது இருக்கும், வீட்டுக்கு போய் கேட்டுருவோம். சரி, ஓகே, எல்லாரும் வீட்டுக்கு போய் துணியெல்லாம் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. வலி மாமே வலி, புளி மாங்கா புளி, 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 வலி மாமே வலி, புளி மாங்கா புளி. உங்களுக்கு யாரு சொன்னா?
நான் தப்பா சொன்னாவல்ல?
வலி மாமே வலி, புளி மாங்கா புளி.
சரி, ஏதோ ஒன்று தெரிஞ்சில்ல, விடுங்க.